உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நடந்து வரும் நிலையில் அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள donald trump தந்த ஐடியா ஒன்றை ரஷ்ய அதிபர் புட்டின் நிராகரித்திருக்கிறார். அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள Trump அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். முக்கியமாக தான் போரை தொடங்குவேன் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். தான் எந்த போரையும் தொடங்கப் போவதில்லை, போர்களை நிறுத்தப் போகிறேன், அதோடு அமெரிக்காவின் எல்லையை பாதுகாக்கப் போகிறோம், இது அமெரிக்க வரலாற்றில் இதுவரை காணாத மிகப்பெரிய வெற்றி, அமெரிக்காவை மாற்றப் போகிறோம், நமது நாட்டை சரி செய்ய போகிறோம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள donald trump ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் பேசி உக்ரைனில் போரை நிறுத்த வேண்டும், இதற்கு மேல் போரை அதிகரிக்க கூடாது, தற்போது உள்ள நிலை தொடர வேண்டும், அதோடு அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியதாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த போன் கால் சுமார் 15 நிமிடம் நீடித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவரின் போன் காலுக்கு பின்பும் தொடர்ந்து போர் நடந்து வருகிறது. இதனால் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் பதற்றமும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உக்ரைன் நேட்டோவுடன் இப்போது இணையாது, அடுத்த 20 வருடங்களுக்கு இவர்கள் இணைய மாட்டார்கள், அதனால் இப்போது போர் செய்ய வேண்டாம், நேட்டோ படையில் உக்ரைன் 20 வருடங்களுக்கு இணையாத வகையில் நிறுத்தி வைக்கிறோம் என்று donald trump ஆலோசனை வழங்கினார். இந்த நிலையில்தான் இது தற்காலிக ஐடியா தான், நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து புட்டின் அதை நிராகரித்திருக்கிறார். இப்போது இணைய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு எதிர்காலத்தில் உக்ரைனை நேட்டோ படையில் அமெரிக்கா இணைக்கும் என்பதால் புட்டின் இந்த திட்டத்தை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். அமெரிக்கா ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவிற்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவில் பெரும் விரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில் இணைய விரும்பியது, அதற்கான முயற்சிகளையும் செய்தது. சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகளாகும். அதன் பின் 1991 டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு பேராபத்தாக முடியும். ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றியிருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில் இணைந்துவிட்டது. இதில் உக்ரைனும் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு பெரிய சிக்கலாகும். பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கும் செக்காக இது அமைந்துவிடும். இதனால் உக்ரைனை நேட்டோ படையில் சேரவிடாமல் தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சி எடுத்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் போர் ஏற்பட்டுள்ளது.